இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் பிரிண்டிங்கு. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் கற்றுக்கிட்டு இந்த இதை மற்றவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கறது மூலமாக பர் டேவுக்கு நீங்கள் 1000லேருந்து 2000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். அந்த ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் அது. ஸோ இது வந்து தையல், ஆரி ஒர்க்கு கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங்கை நீங்கள் ஒரு கிளாஸாக எடுத்து நீங்கள் வந்து வருமானம் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த பயிற்சிக்கு தேவையான மெட்டீரியல் கிட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதில் நீங்கள் அந்த மெட்டீரியல் கிட்டை வாங்கிட்டு உங்களுக்கு அந்த பயிற்சியும் நம்ம வந்து ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறோங்க. இந்த மெட்டீரியல் காஸ்ட்டுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். இந்த பயிற்சி வந்து முற்றிலும் இலவசமாக நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். மெட்டீரியல் காஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 வரும். அதில் நாலு வகையான பிரிண்டிங்குள்ளே ரா மெட்டீரியல் வந்து கிட்டாக உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதில் உங்களுக்கு எப்படி இங்கை மிக்ஸ் பண்ணுறது, எந்தெந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற பயிற்சியும் கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா single colour printing, double colour printing, gold printing, silver printing, நாலு வகையான பயிற்சியை கொடுக்குறோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க இமீடியட்டாக